குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லை, பண கஷ்டம் ஒன்றுமே இல்லை. ஆனாலும் ஏனோ நிம்மதியில்லை, அமைதிதான் கலைகின்றது. ஆனாலும் ஏனோ நிம்மதி இல்லை, அமைதிதான் கலைகின்றது. என் நிலை மாற ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பிலிருந்து குருடனாயிருந்த ஒரு மனுஷனுக்கு ஓய்வு நாளிலே பார்வையளித்தார். அப்பொழுது சில பரிசேயர்கள் சொன்னார்கள், இவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் அல்ல, காரணம் அவர் ஓய்வு நாளை ஆசரிப்பதில்லை. இப்படி நடந்து கொண்டிருந்த அந்த பேச்சுவார்த்தையின் மத்தியிலே பார்வை பெற்ற மனிதன் ஒரு முக்கியமான காரியத்தை சொன்னான். தேவன் பாவிகளுக்கு செவி கொடுப்பதில்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தேவன் மேல் பக்தி உள்ளவனும் அவருடைய கட்டளையின்படி நடக்கிறவனும் மாகிய மனுஷனுடைய சத்தத்தை கேட்கிறார். ஆம், தேவன் பாவிகளுடைய எந்த ஒரு வார்த்தையையும் கேட்பதில்லை. யார் தேவனுடைய வசனத்தை கேட்பதிலே மறுப்பு தெரிவிக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய பார்வையிலே துஷ்டர்களும் பாவிகளுமாயிருக்கிறார்கள். நீதிமொழிகள் பதினைஞ்சாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். துன்மார்க்கனுடைய வழி கர்த்தருக்கு அருவருப்பானது, நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறார். அர்த்தம், எந்த மனுஷன் தேவனுடைய வார்த்தைக்கு தேவனுடைய சுவிசேஷ வசனங்களுக்கு செவி கொடுக்காமல் போகிறானோ அவர்களுடைய பலி தேவனுக்கு பிரியமில்லாததாயிருக்கிறது. அவர்களுடைய வழிகளிலும் அவர் பிரியப்படுகிறதில்லை. இன்னும் அவர்களுடைய ஜெபத்தையும் அவர் கேட்பதில்லை. அப்படியானால் தேவன் யாருடைய பலிகளை, யாருடைய வழிகளை, யாருடைய ஜெபங்களை கேட்கிறார்? அவருடைய விருப்பத்தின்படி நடக்கிற மனுஷனுடையதை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி இந்த உலகத்திலே வந்தார். ஆகவே நம்மளுடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே தம்முடைய ஜீவனை பலியாக ஒப்புக் கொடுத்தார். அதை தேவன் அங்கீகரித்தார். ஜீவ பாதையை நமக்கு உண்டு பண்ணி கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் தம்முடைய பிரியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் மூலமாய் நமக்காக மத்தியஸ்தராய் அவர் பண்ணின ஜெபத்தையும் தேவனானவர் ஏற்றுக்கொண்டார். நாமும் தேவன் நம்மளுடைய ஜெபத்தை கேட்க வேண்டும் என்று விரும்புகிறோம் அல்லவா?
வாருங்கள், நாம் தேவனுடைய விருப்பப்படி நடப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்போம். அவரை நம்மளுடைய ஜீவனின் தேவனாக, தனிப்பட்ட இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். வாருங்கள், அவருடைய ஜீவ பாதையை நாம் ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுதுதான் அவர் நம்முடைய ஜெபத்தை இன்னும் நம்ம மன விருப்பத்தை கனப்படுத்துவார். இந்த சுவிசேஷ வசனத்தை பரிபூர்ண இருதயத்தோடு கேட்டு ஏற்றுக்கொள்ள நமக்கு தேவன் உதவி செய்வாராக.